வணக்கம் தோழர்களே. அடுத்தடுத்து அடி வாங்கிய சீமான் சொந்த தம்பிகளே பொடனியில பொலேர் பொலேர்னு போட்டு தள்ளியிருக்கிறாங்க. மொத்த வண்டவாளத்தையும் தண்டவாளத்துல ஏத்திட்டாங்கங்க. சீமானுடைய அரசியலை சரிச்சு விட்டுருக்குறாங்க. சீமான் எவ்வளவு கேடுகட்ட ஜென்மம் என்பதை வெளிப்படையாக பாயிண்ட் பாயிண்டா புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இனி சீமான் எந்த மூஞ்சியை வச்சுட்டு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவார்னு நமக்கு தெரியல. கேடுகட்ட சீமானினுடைய உண்மை முகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் தம்பிகள். இதைத்தாங்க நாமளும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறோம். சீமான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்க தகுதி இல்லை. ஈழத்தில் இறந்து போனவர்கள், ஈழப்போரில் படுகொலை செய்யப்பட்டவர்கள், பிணத்தின் மீது நின்று பொறுக்கி தின்றவர், சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர். இதானே நம்ம சொன்னோம். போற வர்ற இடத்தெல்லாம் போராட்டம் நடத்திட்டு அங்க கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற மணல் மாஃபியா, கல்ல கல்குவாரி மாஃபியா, போறவன் வர்றவங்கெல்லாம் பெட்டி வாங்கிக்கிட்டு கமுக்கமா உட்கார்ந்துருக்கிற கும்பல் என்று நாம் சொன்னோம். கொஞ்சம் கூட பெசராம அப்படியே வச்சு அடிச்சிருக்காங்க தம்பிகள். அப்ப நம்ம சொன்ன போதெல்லாம் சும்மா சொல்றாங்கங்க, அடிச்சு விடுறாங்கங்க அப்படின்னு சொன்ன நாம் தமிழர் சங்கிகளுக்கு, தம்பிகளுக்கு, ஜாம்பிகளுக்கு பதிலாக கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க அந்த கட்சியை சேர்ந்த வெளியே போறதுக்கு ரெடியா இருக்கிற தம்பிகள். இன்னொரு விஷயம் என்னன்னா, மொத்தமா கூண்டோடு நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படின்னு மொத்தமா வெளியேறி இருக்கிறாங்க தம்பிங்க. இதுதான் இன்னைக்கு ஹாட் நியூஸே. இதுல என்ன தெரியுங்களாங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கட்சியிலிருந்து எந்த காரணமும் சொல்லாம தூக்கி வெளியே போட்டிருக்காரு. கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நிர்வாகிகளை, அதுல குறிப்பா தஞ்சை டெல்டா பகுதியில் இருக்கிற நிர்வாகிகளை மொத்தமா காலி பண்ணியிருக்கிறாங்க. காளியம்மாவை கூட அப்படிதான் பிசுறு அப்படின்னு வெட்டி தள்ளிட்டாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். காரியம்மா தெரு தெருவா போய் கதறிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒட்டு பொறுக்கி தின்னுக்கிட்டு தெரியுது. இது ஆயிரம் ரூபாயை பத்தி நமக்கு டீச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஓரமா நொட்டாங்கையில தட்டிடுவோம். அதெல்லாம் நம்ம கூட நின்று பேசுறதுக்கு தகுதியற்ற பீசுங்க. ஏன்னா அடுத்தவன் உழைப்பை சுரண்டி தின்ற யாருமே நமக்கு நின்று பேச தகுதியற்றவர்கள். அதுல நான் தெளிவா இருக்கேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருச்சி மண்டலத்தை சேர்ந்த பிரபு அப்படின்றவர் நாம் தமிழர் சங்கி, அவரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளோடு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறார். பத்திரிகையாளர் சந்திப்பில் சீமானுடைய முகத்தை கிழி கிழின்னு கிழிச்சிருக்கிறார். இன்னொன்னு சொல்லவா, இதுவரை தமிழ் சமூகத்துக்கு தெரியாத பல குட்டுகளையும் உடைத்திருக்கிறார்கள். அதைத்தாங்க இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதுல அந்த பிரபு என்ன பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னா, சீமான் இந்த நம் நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை தாங்குவதற்கு, தலைமை பொறுப்பேற்பதற்கு கொஞ்சமும் தகுதியற்றவர்.
நாங்களும் பல காலமாக கத்திட்டு இருந்தோம். அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஏறல, சொந்தமாக குத்து வாங்கும் போது உங்களுக்கு புரியுது. இதைத்தான் நம்மளும் சொன்னோம்னு வச்சுக்கோங்கவே. நாம் தமிழர்ன்றது கட்சியா? அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, நாலு பேர் வர்றதும் நாலு பேர் போறதும் சகஜம் தானப்பா. அதனாலதான் இன்னைக்கு தம்பிகள் சொல்லிட்டாங்க, இவரு தலைவராக இருக்க கொஞ்சமும் தகுதி இல்லாதவர். அது இல்லாம என்னவா சர்வாதிகாரி, எல்லா பொறுப்புகளையும் தனக்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்கிற கேவலமான சர்வாதிகாரி. அடுத்தவன் கொஞ்சம் புகழடைஞ்சிட்டான்னா உடனே அதை ஒடுக்கி காலி பண்ற கேடுகட்ட ஜென்மம். அதான் நான் சொல்லல, அவங்க தம்பிகளே சொல்லிட்டானுங்க. அதைத்தானே நம்மளும் சொன்னோம். நீ சீமானை தவிர வேற ஒருத்தரும் பேர் வாங்கிடக்கூடாது, கைதட்டல் வாங்கிடக்கூடாது, உடனே பிசுறு கொசுருன்னு வெட்டி விட்டுறது. அது மட்டும் இல்லைங்க, நாம் தமிழர் தம்பிகளினுடைய ரத்தத்துல உழைப்புல சுரண்டி கொழுத்து சொகுசு வாழ்க்கை வாழுகிறார். வர்றீங்களா? வந்துச்சா ஆப்பு? சொந்த கட்சிக்காரனே ஆப்ப சீவி சொருகிட்டானா? இதைத்தான் நாங்களும் சொல்லிட்டு இருந்தோம். எப்படி ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு நீங்க ஒரு வீட்டுக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க எடுத்த பணம் அத்தனையும் ஊத்திக்கிச்சு. பத்து ரூபா பாக்கெட்ல இல்லாம தான் நீங்க கருப்பு சட்டையை போட்டுட்டு பெரியாரிசமும் சவுப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கம்யூனிசமும் பேசிக்கிட்டு கஞ்சி குடிச்சிட்டு தெரிஞ்சிங்க. எங்க இருந்து வந்துச்சு ரெண்டரை லட்சம் ரூபா வாடகை கொடுக்குற பொறுப்பு? பல லட்சம் ரூபா பணத்தை கட்டி உங்க பிள்ளைகளை ஆங்கில பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு? வெளிநாட்டு சொகுசு கார்ல பயணம் போறதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு? அப்புறம் கொடைக்கானல்ல அஞ்சு ஏக்கருக்கு மேற்பட்ட அந்த எஸ்டேட்டு நிலத்தை உங்க இணையர் பேர்ல வாங்குறதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு? இப்ப புரியுதா? ரத்தத்தை சுரண்டி ரத்தத்தை அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சி மக்கள்கிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு வாங்கி இந்த பயலுக கோடிக்கணக்கில் கொடுக்க அம்புட்டையும் வாங்கி தின்னு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கு இந்த பீஸு. கறி இல்லாம சாப்பிடவே மாட்டாராம், ஒரு அஞ்சாறு வெரைட்டியாவது தட்டுல இருக்கணுமா. அட பாவிகளா, வெறுஞ்சோறுக்கே பஞ்சமா ஒரு பெருங்கூட்டம் திரியும் போது இங்க உக்காந்து அடுத்தவன் ரத்தத்தையும் உழைப்பையும் சுரண்டி ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாரு. இதை நம்ம சொல்றதை விட தம்பிங்களே சொல்லும் போது அதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குல்ல. ஏன்னா கூட இருந்தவன் சொல்றது இன்னும் நல்லா இருக்கும்ல. அப்படிதான் அசிங்கப்பட்டு நிக்கிறாரு நம்ம அண்ணன் சீமான். அதுல தம்பிய சொன்னானுங்க பாரு, கட்சிக்காக குடும்பத்தையும் பொருளையும் இழந்து கடுமையா ராத்திரியும் பகலுமா உழைக்கிற ஆட்களை கொஞ்சம் கூட அண்டை விடாம தூக்கி எறிகிறது இவருடைய ஃபேஷன், இவருடைய உத்தி. ஏன்னா அவன் உழைக்கிறான்ல, அவன்ல நாங்க சேர்த்துக்க மாட்டோம். குடிகார பயலுக, பெண்கள்கிட்ட தப்பா நடக்கிற பாலியல் சுரண்டல்வாதிகள், அதுங்களை பக்கத்திலேயே வச்சுப்போம். அதானே இடும்பவனம் கார்த்திக் ஒரு பாலியல் சுரண்டல்வாதி, அதை பக்கத்துல வச்சுக்கிறாரு. அப்புறம் சாட்டை துரைமுருகன் பாட்டில வாங்கி கொடுத்து அண்ணனை ஐஸ் வச்சிடுறாரு, அவரை பக்கத்துல வச்சுக்கிறாரு. இத்தனை ரெக்கார்டிங்கை வெளியே விட்டு அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணவர் இப்ப சாட்டை துரைமுருகன் தெரிஞ்ச பிறகும் அதை குறித்து பேசவே இல்லையே. அப்ப நல்லா சிக்கியிருக்காருன்னு அர்த்தம். இன்னும் எத்தனை மேட்டர் வெளியே வந்துருமோன்னு பயந்துகிட்டு தான் சாட்டையிடம் சரணடைந்திருக்கிறார் நம்ம அண்ணன். மதுரையில நகைக்கடை வச்சு ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருந்த வண்டாரி தமிழ்மணி அவங்க குடும்ப நாசமா போய் இணையர் வந்து தீக்குளிச்சு செத்து போய் குழந்தைங்க நடுத்தருவில் நின்று இன்னைக்கு குட்டியான ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அவர் தெருவில் தெரிகிறாருன்னா இந்த ஒரு வாழ்க்கைக்கு காரணம் என்ன? இந்த சீமான் போன்ற பெரும் கொழுத்த பெருச்சாயலிகள் தான். ஏன்னா அவங்களை எழவு வீட்டுல போய் நின்னுக்கிட்டு இந்த சாவுக்கு வேறு யாரும் காரணம் இல்லைன்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு கேடுகட்ட ஜென்மம் தான் இவர். அதைத்தான் நேற்று போட்டு உடைச்சிருக்கானுங்க தம்பிங்க. எல்லாம் அப்படி நல்லவெல்லாம் கிடையாது. உழைக்கிறவன்லாம் ஓரமா வச்சுட்டு எவன்லாம் சுரண்டுறானோ, பாலியல் சுரண்டலுக்கு துணை நிற்கிறானோ அவனை பூரா தூக்கி மடியில வச்சுக்கிறாருன்னு அர்த்தம். பார்த்தேலா, நாங்க என்னத்த சொன்னோம், உங்க தம்பிய வைக்கிற ஆப்பு நறுக்கு நறுக்குன்னு இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு விட்ட போட்டானுங்க பாருங்க. நானே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேங்க. என்னடா நமக்கே தெரியாத பல மேட்ரு நடந்திருக்கேன்னு. இந்த கட்சி தலைமை அலுவலகத்துக்காக பல கோடி ரூபாயை திரட்டி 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 கொடுத்துருக்குறாங்க இங்க இருக்கிற சின்ன பசங்க. அந்த திரட்டி திரட்டி கொடுத்த பல கோடி ரூபாய இந்த சீமான்ற ஒருங்கிணைப்பாளர் அந்த பீஸு வட்டிக்கு விட்டுருக்கு. என்னடி நீங்கெல்லாம் என்னடா நடக்குதுங்க? யார் யா நீங்கெல்லாம்? தலைமை அலுவலகத்துக்கு கொடுத்த பணத்தை வட்டிக்கு விட்டு அதை வாங்கின ஒருத்தர் ரம்மி விளையாண்டு அதுல பணத்தை பூரா தோத்து போயிட்டு ஊரை விட்டே ஓடி தலைமறைவா இருக்காராம். யாராவது கட்சி காசை எடுத்து வட்டி கொடுத்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆஹா, என்ன அற்புதமான தலைவரா இருக்கிறாரு நம்ம சீமான். இதை கூட விடுங்க, அஞ்சு ரூபாய் எடுத்தாரு வட்டிக்கு விட்டாருன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா யாரை வச்சு நீ அடிப்படை போட்டுக்கிட்டீங்க? ஈழத்தமிழர்களை வைத்து, அவருடைய துயரங்களை வைத்து, அவர்கள் மீது நடந்த தாக்குதல்களை படுகொலைகளை வைத்து இங்க சோத்து பொறுக்குனீங்க நீங்க இல்லையா? அந்த ஈழத்தமிழர்கள் இந்த கொரோனா காலகட்டத்துல பொருளாதார நெருக்கடி எதிர்கொள்ளும் போது அவர்களுக்காக உணவுப் பொருள்களையும் பணத்தையும் இந்த தம்பிங்க திரட்டியிருக்கானுங்க. அதுலயும் குறிப்பா ஆயிரம் டன்னுங்க, ஒரு டன் ரெண்டு டன் இல்ல, ஆயிரம் டன் உணவுப் பொருள்கள் பிளஸ் கோடிக்கணக்கில் பணம் வசூல் பண்ணி கொடுக்க அது இலங்கைக்கு போகவே இல்லையாங்க. இங்க கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையா அந்த ஆளுக்கு? எங்க எவ்வளவு கேடு கட்டத்தனம் இது. ஈழத்தமிழர்களுடைய பேரை சொல்லி சொல்லி உலகம் பூரா போர் மொத்த காசையும் பொட்டி பொட்டியா வாங்கி வாயில போட தெரிஞ்சிச்சுல.
அந்த மக்கள் கொரோனாவில் நெருக்கடியான காலகட்டத்தில் வாய்க்கும் வயிற்றுக்கும் அடிச்சுக்கிட்டு போராடிட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற தம்பிக தெரு தெருவா அலைஞ்சு ஊர் ஊரா அலைஞ்சு பொருளை வாங்கி திரட்டி கையில கொடுத்தா மொத்தமா எடுத்து வாயில போட்டுட்டு அவங்க மக்களுக்கே கொடுக்கலன்னா எவ்வளவு கேடு கட்டத்தனம். ஐயோ, இப்படியெல்லாம் ஒரு பகல் கொள்ளைய நான் கேட்டது கூட இல்லைங்க, கேள்விப்பட்டது கூட இல்லைங்க. மோசமான கேடுகட்டத்தனங்க. ஏற்கனவே பலமுறை நம்ம பேசியிருக்கோம். எங்கேயாவது க மலை உடைக்கிறாங்க, எங்கேயாவது மணல் அள்ளுறானுங்க, எங்கேயாவது இந்த கடல் பர பரப்புல வந்து துறைமுகத்தை நாங்கள் விரிவாக்குகிறோம் அப்படின்னு இங்க விரிவாக்கும் போது ஓடி போய் நின்று போராட்டம் நடத்தினாரு. எதுக்குன்றீங்க? பெட்டிக்கு தான். இதை பல முறை நாங்க சொன்னோம். அன்னைக்கு இதை நம்ம பேசும்போது இவங்கெல்லாம் சும்மா கட்டுக்கதை பேசுறாங்க, அண்ணன் எவ்வளவு உத்தமர் யோக்கியம் தெரியுமா அப்படின்னு தான் ஒரு கூட்டம் பேசுச்சு. கன்னியாகுமரியில நடந்ததை நாம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அதைத்தான் திரும்ப ஆணித்தரமா அந்த தம்பிங்க பேசியிருக்கிறானுங்க. கன்னியாகுமரியில கல்லை உடைச்சு கேரளாவுக்கு கடத்துற ஒரு கும்பல், அந்த கடத்தல் கும்பலுக்கு எதிராக தான் இவனுங்க அங்க ஒரு மேடையை போட்டு பேசிச்சுங்க இந்த கும்பல். பேசி முடிச்சுட்டு அந்த கன்னியாகுமரி கும்பல் கிட்ட, மாஃபியா கும்பல் கிட்ட பெட்டி வாங்கின பிறகு திரும்ப போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு தம்பிங்க கேட்டா, நோ நோ, அவ நம்ம பங்காளி ஆயிட்டா, இனியெல்லாம் போய் போராட்டம் நடத்தப்படாது அப்படின்னு அண்ணன் போராட்டம் நடத்த அனுமதிக்கவில்லை. இதான் அந்த பசங்க போட்டு உடைச்சிருக்கிறானுங்க. என்ன மிஸ்டர் சீமான், மொத்தமா அசிங்கப்பட்டேலே, மொத்தமா கேவலப்பட்டீங்களே, மொத்த குட்டு வெளியேறி இருக்கே, ஏதோ இயற்கையை பாதுகாக்கிற செயற்கையா இருக்கேன் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு அடிச்சீங்க. மொத்தமா பெட்டியை வாங்கிக்கிட்டு காத்துல விட்டுட்டு போனா உங்க வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடுச்சே மிஸ்டர் சீமான். அதுல இன்னொரு கேள்வி கேட்டாங்களே நாக்கப்படுங்கிற மாதிரி, அது என்னங்க, விஜயலட்சுமின்ற நடிகைக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தீங்க, எந்த பணத்துல கொடுத்தீங்க? நாங்க தெருவுல இறங்கி பிச்சை எடுத்து கட்சிக்காக நிதி திரட்டுறோம், அந்த நிதியை உங்களுக்கு கொடுத்தா மாசம் மாசம் ஐம்பதாயிரம் நீங்க விஜயலட்சுமி கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க. நாங்க பிச்சை எடுத்து உங்க கையில கொடுத்தோங்க, நீங்க எப்படி கொடுத்தீங்க அந்த அம்மாவுக்கு? பெண்களை புனிதமா போட்டுறோம், பெண்களுக்கு சரிபாதி உரிமை கொடுக்கிறோம், அப்படியாக இப்படியாக்குன்னு என்னென்ன பேசுனீங்க. கடைசியில பெண்களை இவ்வளவு இழிவா நடத்துறீங்களே. அதுலயே அந்த பையன் சொல்றாரு, கக்கன் மாதிரி காமராஜர் மாதிரி எளிமையா இருப்பாருன்னு நினைச்சா இவர் எங்க ரத்தத்தை உறிஞ்சி சொகுசால இருக்கிறாரு. ஏன் தம்பி, உங்க அண்ணன் கக்கன் மாதிரியும் காமராஜர் மாதிரியும் எளிமையா இருக்கிறாருன்னா இருக்கணும்னா கட்சிக்குள்ள இருக்கும்போது என்ன பண்ணீங்க? வெளியே வந்துட்டு இந்த அவ்வளோத்தையும் சொல்றீங்க. கட்சியில இருக்கும்போது கழட்டிக்கிட்டு அடிச்சிருந்தீங்கன்னா திருந்திருப்பார்ல. ஒரு சர்வாதிகாரியாக மொத்த அதிகாரத்தையும் தனக்குள்ள வச்சுக்கிறாரு. அதான் தம்பி சொல்றாரு, அங்க செயற்குழுவும் இல்ல, பொதுக்குழுவும் இல்ல, ஒரு மண்ணு இல்ல, அந்த ஆள் ஒன் மேன் ஆர்மி, ஆளினால் அழகு ராஜாவே அந்த ஆள் தான், அது வாட்டுக்கு அடிச்சுட்டு போகும் அப்படின்னு நேத்து புலம்பி இருக்கிறாங்க கட்சியிலிருந்து வெளியேறிய தம்பிகள். சீமானுக்கு இனியும் நாங்கள் அடிமையாக இருக்க மாட்டோம். அப்பா, காலம் போன கடைசியிலாவது புத்தி வந்துச்சு.
சீமானுக்கு இனியும் நாங்கள் அடிமையாக இருக்க மாட்டோம், நாங்கள் நேர்மையாக செயல்பட வேண்டும். முதல்ல நாங்க பார்க்கும்போது நல்லவராத்தாங்க தெரிஞ்சாரு, அப்புறம் தாங்க சுயரூபம் வெளிப்பட்டு போச்சு அப்படின்னு நேற்று புலம்பி தீர்த்திருக்காங்க. நமக்கு என்ன, சீமானை நம்ம அடிக்கிறத விட அவங்க வளர்த்த தம்பிகள் வாயிலே மிதிச்சாங்கன்னா பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் கண்கொள்ளா காட்சிங்க. அதுதான் நேற்று நடந்திருக்கு. சீமான் போன்ற அரசியல் பன்னாடைகளுக்கு, அரசியல் சில்லறைகளுக்கு இந்த தத்துவார்த்த அரசியல் ஒத்து வராது. ஆமையா, நான் அப்படிதான் சுரண்டி திம்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமே சீமான். எதுக்கு இந்த நடிப்பு? கூட இருந்தவன் தான் மொத்தமா கோர்த்து விட்டான்ல. இனியாச்சும் கொஞ்சம் கூச்ச நாச்சப்படுங்க.